பேருந்து கட்டண உயர்வை கண்டித்து திருப்பூரில் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கதிர்வேல் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு பேருந்து கட்டணத்தை 40% அதிகமாக உயர்த்தியுள்ளது. இதை தமிழகத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் அனைத்து கட்சிகளுமே போராட்டத்தை அறிவித்துள்ளன. மேலும் இது சாமானிய மக்களை பெரிதும் பாதிக்கக்கூடிய செயலாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்று திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கம் போல கல்லூரி செல்ல இருந்த மாணவர்கள் பேருந்து கட்டண உயர்வை கண்டித்து தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மறியல் போராட்டத்தால் திருப்பூரில் பெருமாநல்லூரிலிருந்து திருப்பூர் செல்லும் சாலைகள் செல்லும் அனைத்து வாகனங்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு இந்த பேருந்து கட்டண உயர்வால் மாணவர்கள் தாங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். Kathirvel, News 7 Tamil, Tiruppur.